சேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கிருஷ்ண ஜெயந்தியினுடைய சில விசேஷங்களை பார்க்க போகிறோம். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி பதிவுகள் வந்து நம்ம இரண்டு பதிவுகள் போட்டிருந்தோம். அந்த இரண்டு பதிவுகளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நேரம் கிடைக்கும்போது பார்த்து பயன்பெறுங்கள். ஏன்னா அற்புதமான இரண்டு பதிவுகள். இன்றைய தினம் வந்து குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் வேண்டுவதற்காக செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று மற்றும் வந்து இன்னும் பல அற்புதமான விஷயங்களை வந்து நாம் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து இன்றைய தினமும் சிலர் வந்து நாளைய தினமும் வந்து கொண்டாடுவாங்க. இந்த விதத்தில் அதாவது நட்சத்திரத்தை அனுசரித்து கொண்டாடுபவர்கள் நாளைய தினம், திதியை அனுசரித்து கொண்டாடுபவர்கள் இன்றைய தினம் வந்து கொண்டாடுவாங்க. ஒரு சமயம் பார்த்திங்கன்னா அதாவது துவாரகால பலராமர் கிருஷ்ணர் இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து ரொம்ப கர்வமாக வந்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடாமல் மாலை நேரத்தில் கோபாத விரதம் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த விரதத்தை அனுசரிக்காமல் இருந்திருக்கிறாங்க. அந்த ஊரில் அதாவது துவாரகால எல்லாருமே வந்து மாலை நேரத்தில் இந்த ஒரு விரதத்தை வந்து அனுஷ்டித்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதாவது மேல் லோகத்தில் இருக்கக்கூடிய யமலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த யம பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க, பூலோகத்தில் ஒருத்தர் மட்டும் இந்த விரதத்தை அனுசரிக்கலை, யார் அந்த மாதிரி அனுசரிக்கலையோ அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்துடணும் யமலோகத்திற்கு அப்படின்றது வந்து அப்போ இருக்கக்கூடிய ஒரு நியமமாக இருந்தது. அப்போ வந்து யமபட்டர்கள் வந்து வராங்க சுபத்ராவை வந்து கூட்டிக் கொண்டு போவதற்கு. ஏன்னா சுபத்ரா வந்து அந்த கோபாத விரதத்தை வந்து கிருஷ்ண ஜெயந்தி மாலை நேரத்தில் வந்து அனுசரிக்கலை. இதை தெரிந்து கொண்ட கிருஷ்ணரும் பலராமரும் ஓடோடி வந்து சுபத்ரா கிட்ட வீட்டின் முன்புறத்தில் தண்ணீர் தெறிக்க சொல்லி அந்த கோபாத விரதத்தை வந்து செய்ய சொல்கிறாங்க. அதாவது கிருஷ்ணர் பாதத்தை வந்து போட சொல்கிறாங்க. அதற்கு மத்தியில் கிருஷ்ணரே நின்று கொண்டிருக்கிறார். ய அந்த யமபட்டர்கள் வந்து பார்த்த உடனே கிருஷ்ணர் மற்றும் அந்த கோபாதங்கள் எல்லாத்தையும் கிருஷ்ணர் பாதங்கள் பார்த்த உடனே சுபத்ராவும் அனுசரித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னாக்கா, கோபாத விரதம் அப்படின்றத சாதுர் மாசத்துல நாம் பார்த்தோம். துளசி செடிக்கிட்ட செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பூஜை, அதில் கிருஷ்ணர் பாதம் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பாகம்தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி என்று மாலை நேரத்தில் கிருஷ்ணர் பாதங்களை வந்து நாம் வரையணும் அப்படின்றது வந்து இந்த இடத்துல நமக்கு தெரியுது. ஏன்னா கிருஷ்ணரை வந்து வீட்டிற்கு வரவழைத்து கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான முறை தான் இந்த பாதங்களை வரைந்து பூஜை செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஒரு பூஜை அப்படின்னு சொல்லலாம். கிருஷ்ணரனுடைய பாதங்கள், கிருஷ்ணர் வந்து ரொம்ப சின்ன குழந்தை, அவருடைய பாதங்கள் வந்து பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாக இருக்கும். மற்ற எந்த பூஜைக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லுவோம். துளசி செடிக்கிட்ட இருந்து கிருஷ்ணர் பாதங்களை வந்து வரைந்து கொண்டே சென்று பூஜை அறை வரை வந்து பாதங்களை வரைந்து அங்கே கிருஷ்ணரை அமரச் செய்வோம். இதிலிருந்து கிருஷ்ணரை வந்து நாம் வீட்டுக்குள் அழைத்து செல்லுகின்ற ஒரு அற்புதமான பூஜை முறை. இதை வந்து எல்லாரும் அனுஷ்டிக்கணும் அப்படின்றது வந்து நம் சுபத்ரா மூலமாக நமக்கு தெரியப்படுத்தினாங்க. அதனால் இன்றைய தினம் கண்டிப்பாக அனைவரும் கிருஷ்ணர் பாதத்தை வரைந்து கிருஷ்ணரை பூஜை செய்ய வேண்டும் அப்படின்றது நமக்கு இதிலிருந்து தெரியுது. அடுத்து வந்து இன்றைய தின மாலை நேரத்தில் செல்வ வளம் அதிகரிக்க, கிருஷ்ணரினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க அவல் வெல்லத்தை வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். இந்த அவலில் பல ரகம் உண்டு. சிகப்பு அவல் இருக்குது, தட்டை அவல் இருக்குது, கெட்டி அவல் இருக்குது. எது கிடைத்தாலும் பரவாயில்ல, அதில் வெல்லம் போட்டு கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக நாம் சமர்ப்பணம் செய்தாலே செல்வ வளம் என்பது நமக்கு அதிகரிக்கும். ஏன்னா குசேலர் கதை உங்களுக்கு தெரியும். அவர் வந்து கொஞ்சமாக ஒரு பிடி அவல் கொண்டு வந்து கிருஷ்ணருக்கு கொடுப்பதற்காக தயங்கினார். கிருஷ்ணரே அதை கேட்டு வாயில் போட்டு கொண்டார். அந்த நொடியிலேயே அந்த குசேலரினுடைய அந்த ஏழ்மை நிலை என்பது அகன்றது. அதனால் இன்றைய தினம் வந்து நான் வேலைக்கு போனேன், எங்கள் வீட்டில் எதுவும் இல்லை, செய்ய முடியல அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. அவல் வெல்லத்தை கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வச்சு துளசியை வைத்து நாம் மனசு முழுக்க பக்தியோடு பூஜை பண்ணினாலே போதும், கிருஷ்ணர் வந்து நம் வீட்டில் நித்திய நிவாசம் இருந்து நம்மை வந்து காப்பாற்றுவார். அதில் சந்தேகமே கிடையாது. அதனால் கோபாதத்தை வரைந்து, அதாவது கிருஷ்ணர் பாதத்தை வரைந்து இன்றைய தினம் வந்து நாம் இந்த கிருஷ்ணாஷ்டமியை வந்து கொண்டாட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தச மகா விதைகளில் பத்து தேவதைகள் இருப்பாங்க. அதில் வந்து முதல் தேவதையாக காளிகா தேவி இருப்பாங்க. அவங்க வந்து அவதாரம் செய்த ஒரு அற்புதமான நாள் தான் இன்றைய தினம். அதனால் இன்றைய தினம் காளிகா தேவியையும் நாம் வந்து வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். இன்று கிருத்திகையும் கூட முருகப்பெருமானை வணங்க வேண்டிய நாள். இன்று திங்கட்கிழமை அப்படின்றதுனால ஈஸ்வரரையும் வணங்க வேண்டிய நாள். அப்போ பார்த்தீங்களா எத்தனை கடவுள்! கிருஷ்ணர், முருகர், ஈஸ்வரர், காளிகாதேவி, இப்படி இத்தனை தெய்வங்களையும் ஒரு சேர நாம் வணங்கும்போது அவர்களுடைய ஆசீர்வாதத்தினால நமக்கு வாழ்க்கையில அனைத்து விதமான சௌக்கியங்களும் ஏற்படும். அதனால மறக்காம இன்றைய தின கிருஷ்ண ஜெயந்தியை அனைவரும் கொண்டாடுங்க. குழந்தை இல்லாதவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது குழந்தை பிறந்த குழந்தைக்கு என்ன நம்மால் கொடுக்க முடியும் அப்படின்னா, ஒரு சாஃப்டான அந்த குழந்தை போட்டுக்கொள்வதற்கு உண்டான ஒரு துணி, அந்த குழந்தைக்கு என்ன வேண்டுமோ, பிறந்த குழந்தைக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து வாங்கி கொண்டு நாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இது வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கான பரிகாரம். இப்போ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து குழந்தை பிறப்பதற்கென்றே ஒரு தனி வார்டு இருக்கும். அங்கே போயிட்டு அங்கே குழந்தை வந்து பிறந்திருக்கும். அதாவது பன்னிரெண்டு மணிக்கு, இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு எந்த குழந்தைகள் பிறக்கின்றதோ அந்த குழந்தைகள் வந்து கிருஷ்ணர் சொரூபம். அதனால் அதை நீங்கள் பார்த்து கொண்டு அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் அந்த குழந்தைக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை வாங்கிட்டு போயிட்டு அவர்களுடைய அந்த பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டு, நாங்கள் வந்து குழந்தை பிறந்தவர்களுக்கு இதை கொடுக்குறோம் அப்படின்றத வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு அந்த குழந்தைய கையில் வச்சு கொஞ்ச நேரம் வந்து பாவனை செய்யணும். கிருஷ்ணரே வந்து என் வீட்டில் அடுத்த வருடத்திற்குள் பிறக்க வேண்டும், பிறந்திருப்பது இந்த கிருஷ்ணர் தான் அப்படின்னு அந்த குழந்தையை அணைத்து கொண்டு அந்த குழந்தையை வந்து கொஞ்சி அந்த தாயிடம் கொடுத்துட்டு அவங்களுக்கு வேண்டியதை நீங்கள் கொடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி ஒருத்தருக்கு செய்தால் கூட போதும், கண்டிப்பாக அடுத்த கிருஷ்ண ஜெயந்தி வருவதற்குள்ளாகவே உங்களுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இன்னொரு ஒரு ஸ்லோகமும் இருக்குது, மதுராஷ்டகம் அப்படின்னு பேர். இதனுடைய பெயர்லேயே மதுரம் அப்படின்னு இருக்குது. மதுரம்னா இனிமை அப்படின்னு அர்த்தம். அதை வந்து இன்றைய தினத்தில் ஆரம்பம் செய்து அல்லது நாளைய தினம் கூட ஆரம்பம் செய்யலாம். தொடர்ந்து படித்து கொண்டு வரும்போது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் என்பது ஏற்படும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். அடுத்து ஒரு விஷயம், அற்புதமான பல விஷயங்கள் இந்த பதிவில் இருக்குது. எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.